Hi friends, welcome to Aishu Collections. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு செல்ஃப் ப்ளவுஸ் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். செல்ஃப் ஒர்க் ப்ளவுஸ் தான் நமக்கு வந்து பார்டர் இருக்கும். பார்டர் ஹெவியாக இருந்தால் அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது ப்ளைனாக ஸ்டிச் பண்ணி. அதனால் கஸ்டமர் கேட்கறது வந்து எனக்கு ஒர்க் வந்து ஹைலைட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஹைலைட் ஒர்க்கை நம்ம வந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதோட சாரீ அண்ட் ப்ளவுஸ் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க்கர் மெரூன் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. நெக்லைனில் வந்து நமக்கு ஹெவியாக தெரியும்னா நம்ம வந்து பீட் ஒர்க் பண்ணால் ஹெவியாக தெரியும். இவங்க வந்து சிம்பிள் ஒர்க்கில் நமக்கு வந்து கொஞ்சம் எனக்கு வந்து அதிகமாக ஒர்க் இருக்க மாதிரி தெரியணும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம நெக்லைன் வந்து இந்த மாதிரி மோத்தி வச்சு ஃபில் பண்ணி அவங்களுக்கு ஃபுல்லாக வந்து பாடி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா டாட்ஸ் வச்சுருக்கோம். ஸ்லீவ்ஸ் வந்து எப்படி ஹைலைட் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நமக்கு வந்து ஹெவி பார்டர் வந்திருக்கு. இந்த சாரியில் வந்து அப்படியே அந்த ரன்னிங் ப்ளவுஸ் தான் நமக்கு வந்திருக்கு. இங்கே ஒரு பேட்டர்ன் வந்து இங்கே ஒரு மாங்காயில் வந்து ஒரு பேட்டர்ன் வரா மாதிரியும் இங்கே ஒரு பேட்டர்ன் வரா மாதிரி ஆல்ரெடி செல்ஃப் ஒர்க் இருக்குது. இங்கே வந்து குட்டி குட்டியாக ஃப்ளவர்ஸ் வந்து செல்ஃப் ஒர்க்கில் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்குவோம். இப்போ இந்த பார்டர் பார்த்திங்கன்னா இங்கே தெரியும் உங்களுக்கு, இங்கேயும் இந்த பார்டர் தெரியும். இந்த இடம் வந்து நமக்கு ஒர்க் வேணாம். சென்டரில் வந்து மூணு இருக்க மாங்காய் மட்டும் நம்ம வந்து ஹைலைட் பண்ணியிருக்கோம். இப்போ இது எப்படி பண்ணியிருக்கோம், நான் உங்களுக்கு ஒர்க் போடாததும் இங்கே வந்து காமிச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒரு ஃப்ளவர் வந்து சேம் நம்ம அதே ரன்னிங் ஒர்க் தான் கொடுத்துட்டு அந்த த்ரெட் வந்து உள்ள லோட் மாதிரி நம்ம வந்து போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காக்குள்ளே கீழே வந்து மோத்தி வர மாதிரி இங்கே வந்து லீஃப் லீஃபாக கொடுத்துருக்காங்க. இதோ இந்த லீஃப் தான் இங்கே வந்துருக்கு. அதில் வந்து மோத்தி வர மாதிரி நம்ம கொடுத்துட்டு சென்டரில் வந்து த்ரெட்டில் ஹைலைட் பண்ணிவிட்டு இங்கே வந்து இந்த கோதுமை பீட்ஸ் வச்சுருக்கோம். சென்டரில் த்ரெட் போட்டு ஒரு லோட் மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து அவுட்லைனில் வந்து த்ரெட்லேயும் லோட் போட்டு இங்கே வந்து த்ரெட்டில் இங்கே வந்து லோட் போட்டிருக்கோம். இங்கே வந்து ஜரி லைன் மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த மாங்காய் வந்து இப்படி தான் பண்ணியிருக்கோம். இதோட சென்டர் மாங்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்க மாதிரி அவுட்டரில் வந்து கவர் பண்ணாமல் ஹைலைட்டாக தெரியணுன்றதுக்காக அப்படி விட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும். இங்கே இதை தான் நம்ம அங்கே பார்த்த மாங்காய். இதில் இன்னும் எப்படி ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாவும் எனக்கு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். உங்களுக்கு இது மாதிரி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you.